காணாத ஆட்டின் பின்னே கர்த்தர் கண்ணீருடன் அலைந்தார். அன்போடு உன்னை அழைக்கின்றாரே, என்றே திரும்பி நீ வா. காணாத ஆட்டின் பின்னே கர்த்தர் கண்ணீருடன் அலைந்தார். அன்போடு உன்னை அழைக்கின்றாரே, என்றே திரும்பி நீ வா. முள்ளும் புதரும் காடும் மழையும் உள்ளம் உடைந்தேசு தேடுகின்றார். சிற்றின்ப சேற்றினில் சிக்கினதால் சாத்தான் வலையில் நீ சிறையாகினாய். சிற்றின்ப சேற்றினில் சிக்கினதான் சாத்தான் வலையில் நீ சிறையாகினாய். காணாத ஆட்டின் பின்னே கர்த்தர் கண்ணீருடன் அலைந்தார். அன்போடு உன்னை அழைக்கின்றாரே, என்றே திரும்பி நீ வா. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் நல்ல மேய்ப்பன். ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறவர் மட்டுமல்ல, காணாமல் போன ஆடுகளை தேடி கண்டுபிடித்து மந்தையிலே சேர்க்கிற அருமை ஆண்டவர். லூக்கா 15ஆம் அதிகாரம், ஜாய் ஆஃப் சால்வேஷன், இரட்சிப்பின் மகத்துவத்தையும் மகிழ்ச்சியையும் நமக்கு மிக அழகாக வலியுறுத்துகிறது, அதை விளக்கி காண்பிக்கிறது. ஒரு சம்பவத்தை நான் வாசித்தேன். ஒரு சிறு பையன் சண்டே கிளாஸுக்கு ரொம்ப தூரம் போனானா. அது டிஎல் மோடி என்கிற ஊழியர் நடத்துகிற சண்டே கிளாஸ். அப்போ ஒருத்தர் கேட்டாராம், பக்கத்தில் உள்ளவர், ஏன் இவ்வளோ தூரம் நடந்து போகிற, உன் வீட்டு பக்கத்துலேயே சர்ச் இருக்கே, அங்கே உள்ள அந்த சண்டே கிளாஸ் அட்டன் பண்ணலாமேன்னு சொல்லும் பொழுது அவன் சொன்ன வார்த்தை, அங்கு நான் அதிகமாக அன்பை உணர்கிறேன், அவங்க என் மேலே அதிகமாக கவனம் செலுத்துகிறார்கள்னு சொல்லி தன்மேல் அன்பு செலுத்தின, அதிகமாக அன்பு செலுத்தின அந்த இடத்த ரொம்ப தூரமாக இருந்தால் கூட பரவாயில்ல, நான் அங்கே போவேன்னு சொல்லி அவன் பதில் சொன்னானா. இன்றைக்கும் அப்படி தான் இருக்குது. அநேகர் சில சர்ச்சஸை தேடி போகிறாங்க. காரணம், அங்கே நாங்கள் எதிர்பார்க்கிற அன்பு கிடைக்கிறது, நாங்கள் எதிர்பார்க்கிற வார்த்தை கிடைக்கிறது. லூக்கா 15ஆம் அதிகாரம் 1வது வசனத்தில், சகல ஆயக்காரரும் பாவிகளும் ஆண்டவருடைய வசனங்களை கேட்கும்படி அவரிடத்தில் வந்து சேர்ந்தார்கள். வசனத்தை, வேதத்தை பழைய ஏற்பாட்டு பகுதியில் அதிகமாக படித்த பரிசேயர்கள் இருந்தாங்க, வேதபாரகர்கள் இருந்தாங்க, அவர்களும் போதனை நடத்தினாங்க. ஆனால் அவர்களை தேடி செல்லாதபடி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வசனத்தை கேட்க கூட்டம் வந்தாங்க. அதில் யார் இடம்பெற்றிருந்தாருங்கன்னா ஆயக்காரரும் பாவிகளும். ஏன் அப்படின்னா, அந்த வார்த்தையில் அன்பு இருந்துச்சு, அந்த வார்த்தையில் எங்களை நேசிக்கிற கவனம் இருந்துச்சு, கேர் இருந்துச்சு, அதனால் தேடி வந்தோம்னு சொல்லி அன்றைக்கு ஒரு பெருங்கூட்டம் வந்தாங்க. வேதத்தை போதித்த பரிசேயர்கள், வேதபாரர்கள் பாவிகளையும் ஆயக்காரரையும் பொருட்டாக நினைக்கல. ஆனால் ஆண்டவரோ என்ன பண்ணுறாருன்னா அவர்களை கனப்படுத்தினார். ஆகையாலே அவர் வசனத்தை கேட்கும்படி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடத்தில் வந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கு நம் வார்த்தைகளை மிக தெளிவாக போதிக்கிறவர்களாக இருக்கலாம். ஆனால் அந்த போதனைக்கு மேலானது ஒன்று என்னென்னா, அதை கேட்க வருகிறவர்கள் மேலே நாம் காண்பிக்கின்ற கரிசனை. அந்த கரிசனை தான் அவர்களை நாம் பேசுகிற அந்த வார்த்தைகளை கேட்க வைக்கிறது. இன்றைக்கு திருச்சபைகளிலே அப்படிப்பட்ட கரிசனை வேண்டும். ஓய்வு நாளிலே நாம் ஆராதனைக்கு செல்கிறோம். எத்தனையோ புறமதத்து மக்கள் வர்றாங்க, வேண்டுதலோடு வர்றாங்க, எதிர்பார்ப்போடு வர்றாங்க. அவர்களுடைய உள்ளங்களில் உள்ள காயங்களும் அவர்கள் உள்ளங்களில் உள்ள ஏக்கங்களும் அங்கு தீர்த்து வைக்கப்படுகிற ஒரு ஸ்தலமாக, ஆண்டவருடைய வார்த்தையை சரியாய் போதிக்கிற இடமாக திருச்சபை இருக்கும் பொழுது அந்த காணாமல் போன ஆடுகளும் கூட மந்தையிலே சேர்க்கப்படும். இன்றைக்கு நம்முடைய திருச்சபைகள் காணாமல் போன ஆடுகளை தேடி கண்டுபிடிக்கிறதா இருக்க வேண்டும். இருக்கிற ஆடுகள் வெளியே போய்விடாதபடி கவனத்தோடு கூட கேர் பண்ணணும். எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவருடைய அன்பின் வார்த்தை ஆழமாக தேவையுள்ளவர்களுக்கு சரியாய் போதிக்கப்பட வேண்டும். அப்படிப்பட்ட ஸ்தலமாக மாற வேண்டும். அது நம்முடைய வீடாக கூட இருக்கலாம். நாம் வாழ்கின்ற தெருவிலே ஆனால் நாம் காண்பிக்கின்ற கரிசனையின் மூலமாக அநேகர் ஆண்டவரை தேடி வந்து மந்தை சேர்க்கின்ற இடமாக நம்முடைய வீடு முதலாவது மாற வேண்டும். அது பின்பாக திருச்சபைக்கு வர வேண்டும். இப்போ இன்றைக்கு நாம் ஒரு தீர்மானம் எடுக்க போகிறோம். இந்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட, மகிழ்ச்சியை பெற்றுக்கொண்ட நான் தங்கியிருக்கிற ஸ்தலம் எதுவாக இருந்தாலும் அந்த ஸ்தலத்திலே ரட்சிப்பை பெறாதவர்கள் வந்து தங்குகிற இடமாக, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிற இடமாக, மகிழ்ச்சியையும் சமாதானத்தையும் ரட்சிப்பை பெற்றுக்கொள்கிற இடமாக அமைய வேண்டும். அதற்கு ஆண்டவர் இந்த புதிய ஆண்டிலே எனக்கு உதவி செய்யும். பிறர் மேலே நீர் எப்படி கரிசனை உள்ளவராக இருந்தீரோ, குறிப்பாக ஒதுக்கப்பட்டவர்கள், தள்ளப்பட்டவர்கள், பாவிகள், ஆயக்காரர்கள் உம்மிடத்திலே அதிகமாய் கூடி வந்தார்களே, அதிக அதிகமாய் நீர் அன்பு கூர்ந்ததினாலே அவர்கள் உண்மையிலே அன்பு வைத்தார்கள். நானும் அப்படியாக உம்மிடத்திலே அன்பு கூறுவது மட்டுமல்ல, சக மனிதர்களிடத்திலும் அன்பு கூர்ந்து இந்த ரட்சிப்பின் மகிழ்ச்சியை பகிர்ந்தளிப்பேன்னு சொல்லி தீர்மானம் எடுப்போம். இந்த நாள் நிச்சயமாக நம்முடைய நாள் நமக்கு ஆசீர்வாதமான நாளாக அமையும். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.